பெங்களூர் ராமேஸ்வரம் உணவக குண்டுவெடிப்பு வழக்கில் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் இருவரும் கர்நாடகாவைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. கடந்த 2020ல் நடந்த குற்ற வழக்கு ஒன்றில் சுமார் 4 வருடங்களாக NIA அதிகாரிகளால் தேடப்பட்டு வரும் இரு குற்றவாளிகளே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில், தற்போது இருவரும் கர்நாடக மாநிலம் சிவமோகா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரும் கர்நாடகாவில் இருந்து தப்பி கேரளாவிற்கும் அங்கிருந்து தமிழகத்திற்குள் நுழைந்திருப்பதாக கூறும் போலீசார், பின்னர் சென்னை வழியாக ஆந்திராவின் நெல்லூருக்கு சென்றிருப்பதாக கூறி தேடி வருகின்றனர்.
பெங்களூரு காவல் நிலையத்தில் தவறுதலாக துப்பாக்கி வெடித்ததில் காவல் நிலைய எழுத்தர் மீது குண்டு பாய்ந்து படுகாயமடைந்தார். பெங்களூரு கிராமப்புற மாவட்டத்தில் உள்ள பேகூர் காவல் நிலையத்தில் கான்ஸ்டபிள் வெண்கண்ணன் என்பவர் கைத்துப்பாக்கியை பரிசோதித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக துப்பாக்கியிலிருந்து வெளியேறிய தோட்டா காவல் நிலைய எழுத்தாளர் அம்புதாசின் காலில் பாய்ந்தது. அம்புதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மும்பையிலிருந்து கோரக்பூருக்கு சென்று கொண்டிருந்த கோடன் விரைவு ரயிலில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் கிடைத்ததும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீப்பிடித்த பெட்டியிலிருந்த ரயிலின் எஞ்சிய பெட்டிகள் உடனடியாக பிரிக்கப்பட்டன. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.